லயங்கள் ஓம் சத்தியாய நம ஓம் சிவசக்தியாய நம ஓம் உச்சாசக்தியாய நம ஓம் ஓம் கிரியாசக்தியாய நமம் ஓம் மங்கள ஓம் மங்கல மங்கலியம் காப்போல அருணுரிவ <laughs> ¡Cambó a Deura la barriga! கருப்பு கலரும் இடம் இடம்பெறும் வீடியோவில் அதை எடுங்க நல்லா இந்த பூ எடுத்து இதில் வச்சிருங்க வழிபடுத்துக்க வச்சிருங்க மாலை எடுத்து கணந்த சாய்னமக பாலச்சந்திராய நமக அசோபரணாய நமக ஏரம்பாய நமக கந்த்பூர்வதாய ஒரு போட்டோ எடுத்தியா வா wow, வா wow, wow, wow. <laughs>

கலவி இங்கே உட்கார்ந்துச்சு ஆமா நான் காத்துலயா அங்கنا காவிலானே வந்துச்சு நம்ம கிடிது நாளு ஆல்லலா நnlm நம்ம ச்சு ச்சு ஒரே போய் கலவில கொலைகள நுட்ப பண்ண என்ன ஆகாது ஏ கலவில நம்ம கொலைகள நுட்ப பண்ணலாம் ஒரு வித இயம் சமர்ப்பணம்

अष्टोदशाशिवोम ओम दर्पुषाय वितमह महादेवाय धीमगे धन्नो रुद्रप्रजोधयहादे ओम नमस्ते देवम बेदा योbam मायदनम बेदा आयुदनम भवदे अष्टोदशनामावली मंत्र पुष्पाणाम समर्पयामि शिवाय शिव शिव மந்திர மாடி நாட்கு கோ வாடி

어제 뭐 말해.

ಚೋದಯ ಪಂಚವಕ್ರಯೇ ವಾಸು ದೇವಾಮೇವ ಪ್ರಚೋದಯಂ ಸರ್ವಿದೀಶ್ ಸರ್ವೂತಾ ಬ್ರಹ್ಮಧಿಪದ ಬ್ರಹ್ಮಣಿಪದ ಬ್ರಹ್ಮ ಶಿವೋ ಮೇ ಅಸ್ತು ಸದಾ ಶಿವ ಓ ಹೇವಾ

வேற வாளிய எடுத்து இருக்கங்க. இந்த வாளிய மாதிரி பாருங்க நானா. மூணு இருக்குது இது நன்றி இது நா தமிழ்ல இது. திருச்சிற்றம்பலம் சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றுப்போட்டி இன்றைய நன்னாளில் நன்றிகூழும் நிகழ்வாக இன்று மூன்று மலைகளை நோக்கி வந்துள்ளோம் சென்ற ஞாயிறு இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திண்டுக்கல் மாவட்டம் பெருமலையில் அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பெறலால் நூற்றி எட்டு மூலிகை அபிநயங்கள் மூன்று மலைகள் உள்ள தெய்வங்களுக்கு நடைபெற்றது அந்த வகையில் இன்று அந்த இச்சிறியவனுக்கும் எளியவனுக்கும் வாய்ப்பளித்த எபெருமான் சிவபெருமானுடைய திருவரலால் பேரலால் நடைபெற்ற நிகழ்வுக்காக நன்றி கூறும் நிகழ்வாக இறைவனுக்கு நன்றி கூறுவதற்காக வந்துள்ளோம் முதல் மலையில் நன்றி கூற வந்துள்ளோம் அழியாருடைய திருப்பார்வைக்கு முதல் மலையில் ஒன்றாம் வகுப்பு மனிதனுக்கு முதல் வகுப்பாக தொடக்கமாக ஆரம்பமாக இருக்கும் அந்த நம்மளுடைய குலதெய்வ வழிபாடாக மூலகர்த்தாவாக திகழும் கருப்பணசாமியை நோக்கி வந்துள்ளோம் அந்த வகையில் அதை அடுத்து கருப்பணசாமி அருகே அமையப்பட்டுள்ள மரம் நோக்கி வந்துள்ளோம் இச்சிறியவனுக்கும் எளியவனுக்கும் இந்த நிகழ்வில் அபிஷேகம் பண்ண வாய்ப்பளித்த அம்மையப்பருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம் ஏனென்றால் அன்றைய நிகழ்வு சிறப்பானதோர் நிகழ்வாக ஆக்கி கொடுத்த இந்த மலையை சுற்றி உள்ள பல நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த பகுதிகள் இருக்கிறது வன தேவதைகள் இருக்காங்க இந்த ஆலயத்தைச் சுற்றி அந்த வகையில் அந்த அனைத்து தெய்வங்களுக்குமே வந்து நாங்கள் வந்து நன்றி கூட கடமைப்பட்டுள்ளோம் இதில் முதல் மலை நிறைவு பெற்றது அடுத்த மலையை செல்லவிருக்கிறோம் நமக திருச்சிற்றம்பலம் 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 இரண்டாவது மலையை நோக்கி இப்போ செல்கிறோம் வா வா நன்றி கூறும் நிகழ்வாக நீ நாம் வந்துள்ள இடம் மூன்று மலைகள் சார்ந்த பெருமலையில் முதல் மலையை நிறைவடைந்து இரண்டாவது மலை நோக்கி வந்துள்ளோம் சுற்றிலும் முனீஸ்வரனுடைய திருக்காட்சி எம்பெருமான் முருகப்பெருமானுடைய காண இங்கே போகருடைய திருமணியை காணலாம் மற்றும் ஐயனோடைய திருமணியை காண வந்துடும் எப்பொழுதுமே ஐயா ஒரு ஆலயம் வந்தோம்னா முதல் உத்தரவு வாங்குறதுக்காக வருவான் முறைப்படி அடுத்து அழைப்புதல் அச்சரிச்ச பத்திரிக்கை வைக்க வருவான் மூணாவது அபிஷேகம் பண்ண வருவான் நாலாவது சாமிக்கு எங்களையும் வரவேற்று அபிஷேகம் பண்ண அனுமதி கொடுத்த சாமிக்கு நன்றி சொல்ல வருவோம் இன்றைக்கி நன்றி சொல்கிற நாள் சிறப்பு வாய்ந்த இத்தலத்தை அடியாரூடைய திருப்பருக்கு இரண்டாவது மலை நன்றி செல்லும் நிகழ்வு நடைபெற்று நடந்து நடந்துகிறது மூன்றாவது மலை நோக்கி செல்லவிருக்கிறோம் சிவாயின் மகன் திருச்சிற்றுவழம் இன்றைய நல நாளில் மூன்றாவது நிறைவாக மூன்றாவது மலையை நோக்கி வந்துள்ளோம் என்று நன்றி கூறும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு நன்றி கூடும் நிகழ்வாக மூன்றாவது நூலையை நோக்கி இப்பொழுது வந்துள்ளோம் அடியாருடைய திருப்பார்வைக்கு அடியார்கள் அனைவரும் நலம் பெற்று இறைவனுடைய திருவர்களால் பேரர்களால் வேண்டுமென அனைத்தும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து நல்வாழ்வு வாழ இறைவன பிரார்த்தனை வைக்கிறோம் என்றைய நன்னாளில் எம்பெருமான் சிவபெருமானுக்கு நன்றி கூறும் நிகழ்வாக என்று வந்துள்ளோம் ஆ ஐயா கொடுங்க அன்றளந்த தாமரை போல் சென்ற ஞாயிறு வழிபட்ட அதே எந்த மாற்றமும் இல்லாமல் அப்பலுக்கு இல்லாமல் சிறப்பான முறையில் வாங்க வாங்க மற்றொரு நேரத்தில் சந்திப்போம் அடுத்து இந்த மாதம் நன்றிகுருவன் நிகழ்வு முடிந்து இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆறு கடலை நோக்கி செல்லவிருக்கிறோம் இந்த காணொலியை காலம் அடியாறு பெருமக்கள் அடியாறுகளும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம் ஐந்து ஆறு கடற்கரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மாரியூர் கடற்கரை கீழக்கரை கடற்கரை சேது கடற்கரை தேவிப்பட்டினம் கடற்கரை அரியமான் கடற்கரை வில்லுண்டி தீர்த்த கடற்கரை இந்த ஆறு கடற்கரை நோக்கி செல்லவிருக்கிறோம் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம் மற்றும் ஒரு நேரத்தில் சந்திப்போம் சிவாயணமாக சிவாயணமாக இந்த நிகழ்வைக்கான நீங்கள் ஆலவாய மன்றம் என்ற தமிழில் பதிவிட்டு யூடியூப்பை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிகழ்வு எல்லா நிகழ்வும் தெரியும் சிவாய் நமக திருச்சிட்டு நம்பலாம் வாங்க